வணக்கங்க. ரோஜா வளர்ப்பில் நாம் பல குறிப்புகளை தொடர்ந்து என்னோடய சேனலில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். நீங்களும் அதே பயன்படுத்தி உங்கள் வீட்லேயும் ரோஜா செடிகளில் தளிர்கள் வர ஆரம்பிச்சிருக்கோம் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோலேயும் ரோஜா செடியின் வளர்ப்பு குறித்த ஒரு தகவல் கொடுக்க போகிறோம். அந்த தகவல் மூலமாக உங்களுக்கு பல துளிர்கள் வரவும், இலைகள் செழிப்பாக இருக்கவும், இந்த கிளைமேட்டில் உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கவும் பயனுள்ளதாக இருக்கும். இந்த நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் வரைக்குமே நமக்கு தேவையான பூக்கள் இந்த கிளைமேட்டில் பனியும் மழையும் வெயிலும் கலந்து இருக்கிறதுனால கண்டிப்பாக நம்ம வீட்டு ரோஜா செடிகள் ரொம்ப அழகாக துளிர் வந்து பூக்களை கொடுக்க ஆரம்பிச்சிரும். மே மாதத்தில் மட்டும்தான் நாம் கவனமாக இருக்க வேண்டும். இப்போ நீங்கள் பார்க்குற உரம் சூப்பர் சொனாட்டா. இந்த உரம் உங்களுக்கு ஆன்லைனில் கிடைக்கும். மிக குறைந்த அளவே நாம் பயன்படுத்துவோம். நீண்ட நாட்களுக்கு இதை நாம் பாதுகாத்து வைத்து பயன்படுத்திக்கலாம். இந்த லிக்விட் ஸ்ப்ரேயருக்காக நாம் பயன்படுத்துகிறோம். செடிகளின் மண்ணுக்கு கொடுக்கக்கூடிய உரங்கள் பலவாக இருந்தாலும் ஒரு சிலவற்றை நாம் மேல் தெளிப்பானாக கொடுக்கணுங்க. இலைகள் மூலமாக இந்த உரங்கள் செடிக்கு சென்று நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். பூச்சி தாக்குதல் இல்லாமல் பார்த்துக்கும். செழிப்பான மொட்டுக்கள் இருக்கும். முழுமையான பூக்கள் விரிவதை நம்ம பார்க்க முடியும். நல்ல அடர்த்தியான நிறங்கள் இருக்கும். இப்படி பல விதத்தில் நமக்கு பயன்படக்கூடிய இந்த சூப்பர் சொனாட்டாவை நீங்களும் வாங்கி பயன்படுத்தலாம். இதை 1 லிட்டர் தண்ணிக்கு 1 ml கலந்து செடி ஃபுல்லாக ஸ்ப்ரே பண்ணி விட்ருங்க. செடி முழுவதும் நினையணும். மொட்டுக்கல்லேருந்து வேரின் தண்டுகள் இருக்க வரைக்குமே நீங்கள் முழுமையாக தெளித்து விட்டிங்கன்னா நல்ல ஒரு 2 டேஸ்லேயே வித்தியாசம் தெரியும் உங்களுக்கு. இலையின் பசுமை நமக்கு முக்கியம். என்னதான் உரம் கொடுத்து செடிகள் வளர்ந்தாலும் இலை பசுமையாக பல கிளைகளுடன் வளர்ச்சி இருக்கும் பொழுது தான் நமக்கு அதில் ஒரு திருப்தி இருக்கும். ரோஜா செடி நல்லா இருக்குது அப்படின்னு நாம் நினைப்போம். இதனால் செடிகளில் வர்ற கரும்புள்ளிகள், மொட்டு கருகுதல் இது எல்லாமே குறையும். இலைகள் மஞ்சள் ஆகாமல் பசுமையாக ரொம்ப அழகாக காட்சியளிக்கும். நல்ல ஒரு செடியில் க்ரோத் கிடைக்கும். இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரியான துளிர்களும் வர ஆரம்பிச்சிரும். இலைகள் மூலமாக நாம் கொடுக்கக்கூடிய உரமாக இது இருக்குது. இதை நீங்கள் 15 நாட்களுக்கு ஒரு முறை பயன்படுத்தலாம். அடிக்கடி பயன்படுத்த வேண்டாம். ஏன்னா இதில் நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கிறதுனால நமக்கு 15 நாட்களுக்கு ஒரு முறை கொடுத்தாலே போதுமானதாக இருக்கும். இது இல்லாமல் நீங்கள் ஸ்ப்ரேயராக NPK all 19 1 litre தண்ணிக்கு 1 கிராம் கலந்து கொடுக்கலாம். அல்லது எப்சம் சால்ட் தெளிக்கலாம். மீன் அமிலம், பஞ்சகவ்யா இவற்றையும் தெளிக்கலாம். ஆனால் எல்லாவித தெளிப்பானை விட இந்த சூப்பர் சொனாட்டா பல வகையில் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். எல்லா வகை மாற்றத்திற்கும் இந்த லிக்விடை ஸ்ப்ரேயராக கொடுக்கும் பொழுது நமக்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். மொட்டுக்கல்ல எந்த பாதிப்பும் இல்லாமல் ஒரு முழுமையான பூக்கள் நமக்கு கிடைக்கும். துளிர்கள் வளர்ந்து சில மொட்டுகள் கருகுச்சுன்னா நமக்கு திருப்தி இல்லாத சூழ்நிலை இருக்கும். அமேசானில் உங்களுக்கு இந்த லிக்விட் கிடைக்கிது, வாங்கிக்கோங்க. நல்ல ஒரு பசுமையான இலைகளும் திரட்சியான மொட்டுக்களும் முழுமையான பூக்களும் செடியின் செழிப்பும் நமக்கு இந்த உரத்தில் கிடைச்சிரும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.